ஆமாங்க. இப்போ எனக்கு என்ன நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா, பை பர்த்ல இருந்து எனக்கு எப்போதுமே அக அகத்தையே கவனிச்சுட்டு வந்திருக்கேங்க நான்.
ம்.
பை பர்த்லயே அது முன்னாடி விட்ட குறையா தொட்ட குறையான்னு தெரியல, அதான் உங்கள்கிட்ட கிளியர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
சரி சரி சரி.
இப்போ கூர்ந்து கவனிச்ச போது என்ன அப்படின்னா, இந்த மெடிடேஷன் லைனுக்கு வந்ததும் சரி, அதுக்கு முன்னாடி சரி, எப்ப பார்த்தாலும் அகத்தையே நான் கவனிச்சுட்டே இருந்திருக்கேன்.
ம். சரி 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 சரி.
அகத்தையே கவனிச்சுட்டு இருந்ததுனால அந்த எண்ணங்கள் எழுதுறதையே நான் பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்த சினிமா பாடல் எனக்கு தெரியுது தெரியுதுன்னு சொன்னேன்.
ஆமா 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 ஆமா.
இப்பதான் கவனிச்சு கண்டுபிடிக்கிறேன், நான் புறத்தை கவனிக்கவே இல்லை எதையுமே,
சரி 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 சரி.
எல்லாமே கம்ப்ளீட்டா அகத்தையே கவனிச்சிருக்கேன். அப்படின்ற போது அந்த விட்ட குறை தொட்ட குறைன்றாங்களே, அது மாதிரி தானே போன ஜென்மத்துல அது மாதிரி கூட நடந்திருக்கலாம் இல்ல.
ஆமா ஆமா ஆமா
போன ஜென்மத்துல தியானம் பண்ணிட்டு விட்டு ஏதோ ஒரு பிரச்சனைனால விட்டுருக்கலாம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அது மாதிரி கூட வரதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லைங்கய்யா?
வாய்ப்பு உண்டு, வாய்ப்பு உண்டு.
ஆஹ் அதுதான் உங்களை கிளியர் பண்ண வச்சிருந்தேன். இப்ப நம்ம இப்ப அது வந்து சித்தத்துல தானே பதிவாயிருக்கும், அகத்தையே கவனிச்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது.
சித்தத்துல தான் எல்லாத்தையும் சித்தத்துல தான் பதிவாயிருக்கும், சித்தத்துல தான் பதிவாயிருக்கும்.
இப்ப நம்ம அதை வந்து ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டோம்னா நம்ம அதுல இருந்து ரிலீவ் ஆயிடலாம் இல்லையா?
ஆமா, இப்ப நாம வந்து புத்தி தான் நம்ம கையில இருக்கு.
ஆமா.
புத்தியை மட்டும் நாம எப்படி யூஸ் பண்றதுங்கிறத நம்ம வச்சுட்டா போதும்.
இல்ல இப்ப இந்த அகநோக்கு அப்படிங்கிற விஷயத்த அகத்தை கவனிக்கிறதுல இருந்து விட்டுட்டு வெளியே வர்றதுக்கு என்ன செய்யறது?
இல்ல நீங்க கவனிக்கிறதுங்கிறது வந்து
ம்,
இப்ப நம்ம கவனிக்கணும்னு சொல்லி நம்ம உள்ள உற்று கவனிக்கணும்னு நமக்கு வேலை கிடையாதுல்ல.
ஒண்ணும் கிடையாது. அதுதான் நல்லா கிளியர் ஆயிட்டு இப்போ.
ஆமா, அந்த வேலையை நீங்க விட்டுட்டீங்கன்னாலே பிறகு அகநோக்கு போயிரும்ல அது.
ஆமாங்க. இப்ப நம்ம போயிட்டா இருந்தா கூட அந்த இயல்பு அப்படிங்கிறது வந்து தானாவே அகத்தையே கவனிச்சுட்டே இருக்குது.
இல்ல அது வந்து நம்ம வந்து அந்த அகத்தையே கவனிக்கிறதா இருந்தாலும் கூட அது வந்து சில பயிற்சிகளினுடைய விளைவா அப்படி ஏற்பட்டிருக்கலாம்.
அது நம்ம ரொம்ப டீப் மெடிடேஷன் பண்ணிட்டே இருந்தோம்.
அந்த மாதிரி பண்ணனால எப்பவுமே உள்ளே உள்ளே திரும்பி திரும்பி கவனிச்சிட்டு இருந்தோம் பாத்தீங்களா.
அதே அதான் அகநோக்கு பயணம் அகநோக்கு பயணம்னு அங்கேயே நோக்கிட்டே இருந்தாச்சு.
அதனால அதனுடைய பழக்க வழக்கத்தினுடைய காரணம் தான் அது. கூட நம்ம அது இருந்தாலும் கூட அது ஒன்றும் பெரிய ஒரு மேட்டரா எடுக்க வேண்டாம்.
சரிங்க,
அது அதை நீங்க ஒரு தப்பாவும் நினைக்க வேண்டாம், ரைட்டாவும் நினைக்க வேண்டாம்.
எடுக்க வேண்டியதில்லை. ஆ ஆ சரி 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 சரி.
உட்காருங்க.
ஆ ஆ சரிங்க சரிங்க.